வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுவையில் மக்களவைத் தேர்தலையொட்டி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் எடுத்து செல்ல கட்டுப்பாடு விதித்துள்ளார் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன். புதுவையில் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியின் வீட்டில் நான்கு லட்சம் மதிப்புள்ள பொருட்களை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர், குற்றவாளியை தேடி வரும் காவல்துறையினர். ஜார்க்கண்ட் ஆளுநர் சி பி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு புதுவை தெலுங்கானா ஆளுநராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. புதுவையில் கல்லூரி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட சென்னை வாலிபர் உட்பட மூன்று பேரை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
மக்களவை தேர்தலையொட்டி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் எடுத்து செல்ல கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தல்களின்படி சோதனை செய்யும் பொழுது ஐம்பது ஆயிரம் ரூபாய் மேல் எடுத்து செல்லக்கூடாது. மேலும் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சுவரொட்டிகள், தேர்தல் பொருட்கள், மதுபானம் அல்லது பரிசு பொருட்களை எடுத்து செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தின் வேறு ஏதேனும் சட்டவிரோத பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் பறிமுதல் செய்ய வேண்டும். எந்த ஒரு நட்சத்திர பேச்சாளரும் ஒரு லட்சம் வரை கட்சியின் பொருளாளரிடமிருந்து சான்றிதழுடன் எடுத்து செல்லலாம். அது பறிமுதல் செய்யப்படாது. பத்து லட்சத்திற்கு பணமாக வாகனத்தில் இருந்தால் அந்த பணம் வருமான வரி சட்டங்களின் தேவையான நடவடிக்கைக்காக வருமான வரி ஆணையத்திற்கு அனுப்பப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி வீட்டை உடைத்து ரூபாய் நான்கு லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காந்தி நகர் விரிவு இளங்கோ அடிகள் தெருவை சார்ந்தவர் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் பைலி, வயது அறுபத்தி எட்டு. கடந்த பதினைந்தாம் தேதி அவரது குடும்பத்துடன் கேரள மாநிலம் திருச்சூர் சென்றிருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலை வீடு திரும்பிய பைலி வீட்டிற்குள் சென்றபொழுது பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு வீட்டின் அறையிலிருந்து இரண்டு பீரோக்களை உடைத்து அதிலிருந்து ரூபாய் எண்பதாயிரம் பணம், இரண்டு ஆப்பிள் ஐபேட், நான்கு கை கடிகாரங்கள், ஐந்து புள்ளி ஐந்து சவரன் தங்க நகைகள் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதன் மதிப்பு ரூபாய் நான்கு லட்சம் ஆகும். இது குறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் பைலி புகார் அளித்ததைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜார்க்கண்ட் ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு புதுவை தெலுங்கானா ஆளுநராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி தெலுங்கானா ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தமது பதவியை நேற்று ராஜினாமா செய்தார். பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட இருப்பதால் தமது பதவியை ராஜினாமா செய்தார் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு புதுச்சேரி மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் ஆளுநராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரும் தேசிய செயலாளருமான சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். கோவையை சார்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் இருமுறை வென்று மக்களவை உறுப்பினராக இருந்தவர். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை தேசிய கயிறு வாரியத்தின் தலைவராக இருந்துள்ளார். தமிழக பாஜகவின் மூத்த தலைவர்களான இல கணேசன் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் தமிழகத்திலிருந்து ஆளுநராக நியமிக்கப்பட்ட நிலையில் சிபி ராதாகிருஷ்ணன் தமிழகத்திலிருந்து நியமிக்கப்பட்ட மூன்றாவது ஆளுநர் என்ற பெருமைக்குரியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் கல்லூரி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட சென்னை வாலிபர் உட்பட மூன்று இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மதகடிப்பட்டு பகுதியில் உள்ள கல்லூரி அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக திருபுவனை காவல் நிலையத்திற்கு தகவல் வந்தது. இதனையடுத்து மேற்கு பகுதி கண்காணிப்பாளர் பக்தவத்சலம் உத்தரவின் அடிப்படையில் திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த மூன்று வாலிபர்களை சோதனை செய்ததில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து மூவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் புதுச்சேரியை அடுத்து கண்டமங்கலம் பகுதியை சார்ந்த பரணிதரன், முத்துவேல் மற்றும் சென்னையை சார்ந்த ராகவேந்திரன் என்பதும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலங்கள் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் நள்ளிரவில் சாலை ஓரம் நின்றிருந்த பைக்கை மூன்று இளைஞர்கள் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடலூர் மாவட்டம் பெண்ணிடம் பகுதியை சார்ந்தவர் மணிபாரதி, வயது இருபத்தி ஒன்று. புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் பேக்கரியில் டீ மாஸ்டராக வேலை செய்து வருகிறார். வேலையை முடித்துவிட்டு நேற்றிரவு புதுச்சேரி கடலூர் சாலையில் ஓரமாக அவரது பைக்கை நிறுத்திவிட்டு எதிரே உள்ள அவரது அறைக்கு தூங்க சென்றுள்ளார். காலையில் எழுந்து பார்த்த பொழுது நிறுத்திய இடத்தில் வண்டி மாயமானதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பெயரில் தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அருகே உள்ள சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்தனர். அதில் நள்ளிரவில் பைக்கில் வந்த மூன்று இளைஞர்கள் பைக்கின் அருகே வந்து நிற்கின்றனர். வண்டியிலிருந்து இரண்டு இளைஞர்கள் இறங்கி மணிபாரதியின் வண்டியின் பூட்டை உடைத்து தள்ளிக்கொண்டு செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் மூன்று இளைஞர்களையும் பிடிக்க போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் கைதான இருவரை மூன்று நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் படுகொலை வழக்கில் முத்தியால்பேட்டை போலீசார் சோலைநகர் கருணாஸ், விவேகானந்தன் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிறுமி கொலை செய்யப்பட்ட இடத்தில் கிடைத்த தடயங்கள், பெற்றோர் இரத்த மாதிரி, கைது செய்யப்பட்ட இருவரின் இரத்த மாதிரிகள் தடவியல் சோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரையும் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி வேண்டி போலீசார் புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். மனுவை விசாரித்த நீதிமன்றம் இருவரையும் மூன்று நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியது. இதனைத் தொடர்ந்து சிறையிலிருந்து கருணாஸ், விவேகானந்தர் ஆகிய இருவரையும் முத்தியால்பேட்டை போலீசார் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை போலீசார் பலத்த பாதுகாப்புடன் சிறையிலிருந்து அழைத்து சென்றனர். இருவரையும் கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு அழைத்து சென்று கொலை சம்பவம் எவ்வாறு நடந்தது என்பது குறித்து விசாரிக்கவும் உள்ளனர். புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர் கூட்டமைப்பு சார்பில் தபால் அனுப்பும் போராட்டம் நடைபெற்றது. புதுவை யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் பேரணி ஐகோர்ட் நீதிபதிக்கு தபால் அனுப்பும் போராட்டம் நடைபெற்றது. காமராஜர் சிலை சந்திப்பில் தொடங்கிய இப்பேரணிக்கு கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் தமிழரசன், தலைவர் பிரவீன் பிர்லா தலைமை தாங்கினர். நிர்வாகிகள் ஷிஷாந்த், தமிழ்மணி, மணிகண்டன், கௌதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரணியில் பல்வேறு கல்லூரிகளை சார்ந்த மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக தலைமை தபால் நிலையத்தை அடைந்தது. அங்கு மாணவர் கூட்டமைப்பின் நிறுவனர் சுவாமிநாதன் சிறப்புரையாற்றினார். பின்னர் தேசிய கல்விக் கொள்கையால் மாணவர்கள் எதிர்காலம் பாதிக்கப்படும், எனவே தேசிய கல்விக் கொள்கையை புதுவையில் திணிக்கக்கூடாது என்று வலியுறுத்தி ஐகோர்ட் தலைமை நீதிபதி, ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோருக்கு மாணவர்கள் தபால் அனுப்பினர்.
புதுவை முதல்வர் ரங்கசாமியுடன் மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனியாக சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் பாஜக வேட்பாளர் நிறுத்தப்படுவார் என்று அறிவிக்கப்பட்டது. பாஜக வேட்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நிற்பார் என்றும் கூறப்பட்டது. ஆனால் அதை அமைச்சர் தரப்பில் மறுத்து பேசப்பட்டது. இந்நிலையில் பேரவை வளாகத்தில் முதல்வர் ரங்கசாமியை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் பொழுது யாரும் அனுமதிக்கப்படவில்லை. சந்திப்பு முடிந்து வெளியே வந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளர் அமோக வெற்றி பெறுவார் என்று கூறிவிட்டு சென்றார். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரியில் இரண்டு பேரிடம் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பணம் மோசடி செய்து சைபர் கிரைம் குற்றவாளியை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்த பிரியா என்பவரிடம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் மூலமாக முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். அதை நம்பி அவர் பல்வேறு தவணை முறைகளில் ரூபாய் இரண்டு புள்ளி எண்பத்தி எட்டு லட்சம் பணத்தை அவரது வங்கிக் கணக்கிலிருந்து அனுப்பினார். பின்னர் அந்த நபரை தொடர்பு கொண்ட பொழுது எந்தவித பதிலும் அவரிடமிருந்து வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து புதுச்சேரியை சார்ந்த மதன் கிருஷ்ணன் என்பவரிடம் ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாட்டு தொடர்பாக ரூபாய் பதினேழு ஆயிரத்தை அனுப்பி ஏமாந்தார். இவர்கள் இருவரும் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரின் உத்தரவின் அடிப்படையில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தைலாபுரத்தில் பாஜக பாமக உடன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ், அண்ணாமலை கையெழுத்திட்டனர். பாமக தமிழகத்தில் பத்து இடங்களில் போட்டியிடுகின்றனர். விழுப்புரம் தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்லத்தில் பாஜக உடனான நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கையெழுத்திட்டார். அவருடன் பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் G K Mani, A K Murthy உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் பாஜக சார்பில் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு கூட்டணி கையெழுத்தானது. கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமகவிற்கு பத்து தொகுதிகளில் போட்டியிடுவதாக கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பத்தாண்டு காலங்களாக பாமக டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இருந்து வருவதாகவும், மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து போட்டியிட முடிவு செய்துள்ளதாகவும், நாட்டின் நலன் கருதியும் மோடி நல்லாட்சி தொடரவும் தமிழ்நாட்டில் மாற்றங்கள் தொடர இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் அறுபது ஆண்டு காலங்களாக ஆட்சி செய்தவர்கள் மீது மக்களுக்கு வெறுப்புள்ளதால் அதனை பூர்த்தி செய்ய இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த கூட்டணி தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் மாபெரும் வெற்றி பெற்று மோடி மிகப்பெரிய வெற்றி அடைவார் என்றும் அவர் கூறினார். கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்திட்ட பிறகு அண்ணாமலை அவர்கள் பேட்டியளித்தார். அதில் மூன்றாவது முறையாக பாஜக வேட்பாளர்கள் நானூறு வேட்பாளர்கள் வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமையும் என்றும் புரட்சிகரமான அரசியல் மாற்றம் கொண்டு வர மோடி செயல்பட்டு கொண்டு வருவதாகவும் கூறினார். தமிழகத்தில் மாற்று அரசியலை கொண்டு வர மோடி செயல்படுவதாக தெரிவித்தார். பாமகவுடன் கொள்கை மாறாமல் செயல்பட்டு வருவதாகவும், தமிழகத்தில் பாமக எடுத்த முடிவு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் ராமதாஸ் மூத்த தலைவராக இருப்பார் என்றும், இந்த கூட்டணி இந்திய அளவில் வலு சேர்க்கும் பாமகவிற்கு பத்து தொகுதிகளில் போட்டியிடுவதாகவும் கூறினார். பாமக போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் தருமபுரி, அரக்கோணம், திண்டுக்கல், ஆரணி, கடலூர், ஸ்ரீபெரும்புத்தூர், மத்திய சென்னை, கடலூர், சிதம்பரம். பாமக போட்டியிட உள்ள பத்து தொகுதிகளில் பட்டியல் பிறகு வெளியிட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். puducherry லோக்சபா தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை இருபதாம் தேதி துவங்கும் நிலையில் விடுமுறை கழித்து வேட்புமனு தாக்கல் செய்ய ஐந்து நாட்கள் மட்டுமே உள்ளதால் அரசியல் கட்சி சுயேட்சை வேட்பாளர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. puducherry மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை இருபதாம் தேதி புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்குகிறது. காலை பதினோரு மணி முதல் மூன்று மணி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை வேட்பு மனுக்கள் பெறப்பட உள்ளது. இந்த வேட்பு மனுக்கள் மீது இருபத்தி எட்டாம் தேதி பரிசீலனை நடக்கிறது. வேட்பு மனுக்களை திரும்ப பெற முப்பதாம் தேதி இறுதி காலக்கெடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேட்பு மனுவிற்கான இரண்டு ஏ படிவம் நேற்று முதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட நாளை இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை வேட்பு மனுக்கள் பெறப்பட்டாலும் சனிக்கிழமையான இருபத்தி மூன்றாம் தேதியும் ஞாயிற்றுக்கிழமையான இருபத்தி நான்காம் தேதியும் வேட்பு மனுக்கள் பெறப்படாது. எனவே மொத்தமே ஐந்து நாட்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய கால அவகாசம் உள்ளதால் அரசியல் கட்சிகள் அதற்குள்ளாகவே வேட்பாளர்களை அறிவித்து வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
கன்யாஸ் ஓவிய பள்ளியின் சார்பில் பதினெட்டு மாணவ மாணவிகளின் ஓவிய கண்காட்சி வண்ண அருவி கலைக்கூடத்தில் தொடங்கியது. புதுச்சேரி வண்ண அருவி கலைக்கூடத்தில் கன்யாஸ் ஓவிய பள்ளியின் பதினெட்டு மாணவ மாணவிகளை ஓவிய கண்காட்சியின் துவக்க விழா நடைபெற்றது. கன்யாஸ் ஓவிய பள்ளியின் நிறுவனர் சுஜாதா சங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலை பெருமாள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி ஓவிய கண்காட்சியினை தொடங்கி வைத்தார். இதில் கன்யாஸ் பள்ளியின் பதினெட்டு மாணவ மாணவிகளின் ஓவிய படைப்புகள் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தன. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறும் கண்காட்சியை இலவசமாக கண்டு களிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கலைமாமணிகள் கந்தப்பன், சுகுமாரன், ரகுநாத் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். முன்னதாக காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த மாணவர்களின் படைப்புகளை பாராட்டி கலை மற்றும் பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் அவர்கள் மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப் பள்ளியில் வருகின்ற கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தொடர்பான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாவித்ரி கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஆசிரியர்கள், மாணவர்கள், பள்ளி கல்வி மேலாண்மை குழுவினர், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அரசு பள்ளியில் படிப்போம், ஆனந்தமாய் கல்வி கற்றிடுவோம் போன்ற விழிப்புணர்வு வாசகங்களை கோஷமிட்டு முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்று அரசு பள்ளியின் சிறப்பு அம்சங்கள் குறித்து விளக்கியதுடன் துண்டு பிரசுரங்களையும் வழங்கினர். சாரம் அரசு தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. புதுச்சேரி சாரம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பள்ளியின் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியை புவனேஸ்வரி சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று கௌரவித்தார். நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பள்ளி கல்வித்துறை துணை ஆய்வாளர் குலசேகரன் மற்றும் சிறப்பு விருந்தினராக சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பொன் நீலகண்டன், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் Rangaraju, Rotary Club of Pondicherry Galaxy தலைவர் சண்முக சுந்தரம், சாரம் பசுமை அமைப்பின் நிர்வாகி பிரதாப், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமரன், முன்னாள் தலைவர் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர்.
ஆசிரியை பழனியம்மாள் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். ஆசிரியை ரோஸ்லின் ஆண்டு அறிக்கையினை வாசித்தார். தொடர்ந்து பள்ளியின் இசை ஆசிரியர் அங்கப்பன் தலைமையில் இசை நிகழ்ச்சியும் மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காரைக்காலில் செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேகத்தை ஒட்டி திரளான பெண்கள் முளைப்பாரி எடுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் ஊழியப்பத்து கிராமம் பொதுத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேகத்தையொட்டி இன்று நடைபெற்ற முளைப்பாரி ஊர்வலத்தில் திரளான பெண்கள் பங்கேற்றனர். அரசலாற்றில் கங்கைக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முளைப்பாரிகளை சுமந்த திரளான பெண்கள் ஊழியப்பத்து முக்கிய சாலை வழியாக புதுத்தெரு செல்வ விநாயகர் ஆலயம் வரை ஊர்வலமாக வந்து முளைப்பாரிகளுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊழியப்பத்து புதுத்தெரு கிராமவாசிகள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு செல்வ விநாயகரை வழிபட்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.